நிவாரண நிதியாக ஆயிரம் ரூபாய் தாண்டி யாரும் கொடுத்ததில்லை. தமிழக முதல்வர் ஆறாயிரம் கொடுத்துள்ளார். குன்றத்தூரில் வெள்ள நிவாரண நிதியை வழங்கிய பின் அமைச்சர் அன்பரசன் பேட்டி. நிக்ஜாம் புயல் தாக்கத்தினால் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய நான்கு மாவட்டங்களில் கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வெள்ள நிவாரண நிதியாக ரூபாய் ஆறாயிரம் வழங்குவதாக தமிழக முதல்வர் அறிவித்தார். அந்த நிதியானது ரேஷன் கடைகளில் இன்று வழங்கப்படும் நிலையில் குன்றத்தூர் வட்டத்திற்கு உட்பட்ட குன்றத்தூரில் உள்ள ரேஷன் கடையில் வெள்ள நிவாரண நிதி ரூபாய் ஆறாயிரம் வழங்கும் திட்டத்தை அமைச்சர் தா.மோ. அன்பரசன் தொடங்கி வைத்தார். பின்னர் அவர் பேட்டியில் கூறியதாவது.
டோக்கன் நம்பர் பதினஞ்சு பி சுதா. டோக்கன் நம்பர் பதினஞ்சு பி சுதா. யார் யார் பணம் வாங்குனீங்களோ அவங்களாம் வந்து ரேஷன் கடையில் கையெழுத்து போட்டு உங்களுடைய ஒரிஜினல் கார்டை வாங்கிட்டு போங்க.
கை கை நீட்டானே, கை நீட்டானே.
கடந்த மூணாம் தேதி நாலாம் தேதி பெய்த அடைமழையின் காரணமாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கற்பட்டு ஆகிய மாவட்டங்களில் மழை வெள்ளம் வந்து மிகப்பெரிய அளவில் மக்கள் பாதிக்கப்பட்டார்கள் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். இதை உணர்ந்த நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த மழையால் பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரம் இழந்த மக்களுக்கு வெள்ள நிவாரணத் தொகை ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள். இன்றைக்கு அறிவித்ததன்படி இன்றைக்கு சென்னை மாவட்ட வேளச்சேரி பகுதியிலே நம்முடைய முதல்வர் அவர்கள் காலையில பத்து மணிக்கு இந்த திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இந்த திட்டத்தை நாங்கள் தொடங்கி வைத்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த பண நிவாரணத் தொகையை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா செம்பரம்பாக்கம் ஏரி கீழே இருக்கிற குன்றத்தூர் வட்டம், திருப்பெருந்தூர் வட்டத்தில் இருக்கிற மூணு வருவாய் கிராமங்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக அதுல மொத்தம் எவ்வளவு பேர்னா ஒரு லட்சத்து முப்பத் முப்பத்தோராயிரத்து நூத்தி நாற்பத்தி ஒன்பது குடும்பங்கள் கணக்கெடுக்கப்பட்டு பாதிக்கப்பட்டிருப்பதாக கணக்கெடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த ஒரு லட்சத்து இருபத்தோராயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்பது குடும்பங்களுக்கு எழுபத்தெட்டு கோடியே அறுபத்தெட்டு லட்சத்து தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய் நிதி விடுவிப்பு செய்து இன்றைக்கு எல்லா கிராமங்களிலும் இந்த ரேஷன் அட்டை நியாய விலை கடைகளில அந்த மக்களுக்கு இந்த நிதியை வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த திட்டத்தை இன்றைக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், சட்டமன்ற உறுப்பினர், நம்முடைய ஜேஆர், நம்முடைய நகரமன்ற தலைவர் முன்னிலையில இன்றைக்கு மக்களுக்கு வழங்கி இருக்கிற நிகழ்ச்சி இன்றைக்கு குன்றத்தூரில் தொடங்கி வைத்திருக்கிறோம்.
விஜயகாந்த் பிரேமலதா வந்து இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கறது வந்து மிக்சி கிரைண்டர் கூட வாங்கினாருன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. கலைஞர் பேத்தி இல்ல, நாங்க விஜயகாந்த் பிரேமலதான்னு சொல்றாங்க, குற்றச்சாட்டு.
எதிர்கட்சி அப்படித்தான் சொல்லுவாங்க, அப்படிதான் சொல்லுவாங்க. இது வரையும் ஆறாயிரம் ரூபாய் எப்படின்னா கொடுத்துருக்குறாங்களா? ஆயிரம் ரூபாய் மேலே யாரும் கொடுத்ததில்லை. தாய் உள்ளத்தோடு ஏழை மக்களுடைய நிலை அறிந்து ஒரு குடும்பத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கி இருக்கிற ஒரே முதல்வர் இந்தியாவிலேயே நம்முடைய தலைவர் தளபதி என்பதை நான் பெருமையோடு தெரிவித்துக்